ஆகாஷ் கல்வி சேவை நிறுவனம் மாணவர்கள் கொண்டிருக்கும் கனவுகளை வெற்றிகளாக மாற்றிய பதினாறாம் ஆண்டு முழுமையை அடைந்ததை கொண்டாடி, அதன் தலைமை முயற்சி ஆகாஷ் தேசிய திறன் தேர்வு ஆந்தே இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அறிமுகப்படுத்தியுள்ளதை மிகவும் மகிழ்ச்சியுடன் அறிவிக்கிறது. இதில் வகுப்பறை, ஆகாஷ் டிஜிட்டல் மற்றும் இன்விக்டஸ் பாடநெறிகள் அடங்கும். மேலும் இரண்டு புள்ளி ஐந்து கோடி மதிப்புள்ள பண பரிசுகளும் கொண்டுள்ளது. இது மருத்துவம் மற்றும் பொறியியல் பாடங்களில் வெற்றி பெற மாணவர்களின் கனவுகளை நனவாக்க உதவும். நீட், ஜேஇ, மாநில சிடி, என்டிஎஸ்சி மற்றும் ஒலிம்பியாட் போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு ஆகாஷ் திறமையான ஆசிரியர்களின் சிறந்த பயிற்சிகளை பெற இந்த தேர்வு வாயிலாக திறக்கிறது. ஆகாஷ் இதனுடன் இணைந்து எட்டு முதல் பன்னிரண்டு வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கான ஆகாஷ் இன்விக்டஸ் ஜேஇ அட்வான்ஸ் சீரற்றத்திற்கான பள்ளித்திட்ட பரிசு பரீட்சை இன்விக்டஸ் ஏசியையும் தொடங்கியுள்ளது. இது ஒரு தேசிய அளவிலான தகுதிச் சான்றிதழ் மற்றும் பள்ளித்திட்ட பரீட்சையாகும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டின் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் ஏழாம் தேதி நடத்தப்படும். மூன்று மணி நேரம், காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒன்று மணி வரை நடைபெறும் இந்த பரீட்சை ஆன்லைனிலும் ஆஃப்லைனிலும் வருடிக்கொள்ளலாம். விண்ணப்ப கட்டணம் மூன்று நூறு ரூபாய் ஆகும். சிறந்த தேர்ச்சி பெறுபவர்கள் நூறு சதவீதம் வரை பள்ளி திட்டங்கள் மற்றும் பரிசு பணங்களையும் பெறுவர். ஆகாஷ் கல்வி சேவைகள் லிமிடெட் கல்வித்துறை தலைவர் மற்றும் வணிகத் தலைவர் தீரஜ் குமார் மிஸ்ரா கூறுகையில், இந்தியா முழுவதும் உள்ள மாணவர்களுக்கு ஆந்தே ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக வளர்ந்துள்ளது. கடந்த பதினாறு ஆண்டுகளாக திறமையான மாணவர்கள் தங்கள் பொருளாதார பின்னணி அல்லது இருப்பிடத்தை பொருட்படுத்தாமல் தங்கள் கனவுகளை அடைய நாங்கள் உதவி வருகிறோம். ஆகாஷ் குழுமத்துல ஒவ்வொரு மாணவரும் ஒரு பிரச்சனையை தீர்ப்பவர், ஒரு சிந்தனையாளர் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த வருடம் முதல் சிறந்த மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் மற்றும் ஆகாஷின் புகழ்பெற்ற இன்விக்டஸ் கோர்ஸ் மூலம் அட்வான்ஸ்ட் ஜேஇ தேர்வுக்கான நுழைவுத் தேர்வான இன்விக்டஸ் ஏஸ்.
என்னோட நேம் மலர் செல்வன். நான் ஆகாஷ் இன்ஸ்டியூட்டில் மதுரை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, நாலு பிரான்ச் கவர் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஆன்தே எக்ஸாம்ன்றது ஆகாஷ் நேஷனல் டேலண்ட் ஹண்ட். இது சிக்ஸ்டீன்த் எடிஷன் எங்களோடது. ஸோ வருஷ வருஷம் வந்து இந்த ஆன்தே எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிக்கிறோம் அக்ராஸ் இந்தியா. இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன்த் எடிஷனில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவை வந்து there will be around two point five crores cash awards for the students and two fifty crores scholarship for the student. இந்த எக்ஸாம் யார் எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கிளாஸ் எயித்துலேருந்து கிளாஸ் டுவெல்த் வரைக்கும் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யாருனாலும் எடுத்துக்கலாம். இதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஆன்லைன்லேயே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் அண்ட் ஆஃப்லைனில் நம்ம பிரான்ச்லேயும் வாக்இன் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இது எக்ஸாம் டேட்ஸ் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஃபோர்த்துலேருந்து அக்டோபர் டுவெல்த் வரை இருக்குது. So October fifth and October twelfth வந்து இங்கே ஆஃப்லைனில் அக்ராஸ் இந்தியா ஃபோர் ஹண்ட்ரட் சென்டர்ஸில் நடக்குது. One hour, morning ten thirty to eleven thirty.
அக்டோபர் ஃபோர்த்து டு டுவெல்த் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எடுத்துக்கலாம். மார்னிங் டென் ஓ கிளாக்லேருந்து நைட் டென் ஓ கிளாக் வரைக்கும் இந்த எக்ஸாம் விண்டோ ஓப்பன் ஆகிருக்கும். ஏதாவது ஒரு ஒன் ஹவர் சூஸ் பண்ணி ஸ்டூடெண்ட் வந்து இந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எடுத்துக்கலாம். இது வந்து வருஷம் வருஷம் நடக்கிறது மூலிமா ஸ்டூடெண்ட்ஸ் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் இந்த எக்ஸாமில் வந்து அப்பியர் ஆகி ஆகாஷ் கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுனா ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களோட வருஷம் வருஷம் ரிசல்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா டாப் ஹண்ட்ரட்ல இருக்கிறதுல பா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் லாஸ்ட் இயர் டாப் ஹண்ட்ரட்ல வந்த ஸ்டூடெண்ட் டுவெண்ட்டி டூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆன்டி அப்பியர் ஆனாங்க நீட்டை பொறுத்த வரைக்கும். அண்ட் டாப் ஹண்ட்ரட் ஜேஇயில் வந்தவங்க பார்த்தீங்கன்னா டாப் டென் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆன்டியில் அப்பியர் ஆனாங்க. ஸோ இந்த ஆன்டே எக்ஸாம்ன்றது ஸ்டூடெண்ட் மத்தியில் ஒரு நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. அதனால தான் சிக்ஸ்டீன் இயர்ஸாக we are continuing to this. எங்களை பார்த்து நிறைய பேர் இதே மாதிரி எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த வருஷம் ஆன்டேவோட இன்னொரு பெஸ்ட் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, we are going to all the schools and conducting in the schools also. ரெண்டு டேட்ஸ் வந்து ஸ்கூல்ஸ்லையும் கண்டக்ட், எவ்ரி இயர் ஸ்கூல்ஸ்லையும் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ எயித் அண்ட் டென்த்து ஸ்கூல்ஸ்லையும் இந்த எக்ஸாம் நிறையா ஸ்கூலே கம்ப்ளீட்டாக எழுதுன்னு நினச்சா எழுதிக்கலாம். இதுக்கு மினிமலாக ஃபீஸ் சார்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், three hundred rupees per student. And இப்போ வந்து அதில் வந்து பாதி ஃபீஸ் தான், ஒரு டீச்சர்ஸ் டே கன்செஷன் போயிட்டு இருக்கனால ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் தான் இதுக்குரிய ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ உங்களோட அனைவரோட ஒத்துழைப்போட இந்த வருஷமும் ஆன்தேவை சிறப்பாக நடத்துகிற மாதிரி கேட்டுக்கிறோம். Thank you sir.
எவ்வளோ பேர் எதிர்பார்க்குறீங்க சார்? எவ்வளோ பேர்?
லாஸ்ட் இயர் வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு டுவெல் லேக் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதியிருந்தாங்க. இந்த வருஷம் மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் லேக் ஸ்டூடெண்ட்ஸாவது எழுதுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம் சார்.
நீங்கள் ஸ்காலர்ஷிப் வந்து எவ்வளோ பேருக்கு கொடுப்பீங்க?
ஸோ ஸ்காலர்ஷிப் வந்து அது ஒவ்வொரு பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸுக்கும் ஒவ்வொரு ஸ்காலர்ஷிப் இருக்குது சார்.
எவ்வளோ
நம்மள்ட்ட ஜாயின் பண்ணுறவங்க. இது போக வந்து டாப் ஹண்ட்ரட்ல வர்றவங்களுக்கு கேஷ் ப்ரைஸஸ் இருக்குது சார். நீங்கள் எந்த கிளாஸ்ல இருந்தும் படிக்கலாம், ஆனால் டாப் ஹண்ட்ரட் டாப் ஃபைவ் ஹண்ட்ரட்ல வர்றவங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேஷ் அமௌண்ட் கொடுக்குறோம் sir.
மொத்தமாக இதுக்கு எவ்வளோ cash prize
Two point five crores வருது சார் ஆல் ஓவர் இந்தியாவுக்கு.
தமிழ்நாடுக்கா? இது மூலமாக அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் நம்ம ஸ்டூடெண்ட்ஸு?
சார் இந்த எக்ஸாம் எழுதுறது மூலியமாக என்ன பிரச்சனை, இப்போ eighth standard ninth standard students எடுக்கிறாங்கன்னா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்கேஜிலேருந்து டென்த் அல்லது டுவெல்த் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பத்து மார்க் அஞ்சு மார்க் கொஸ்டின்ஸ் தான் எழுதுவாங்க. பட் இது வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸில் இருக்கும். அவங்க புக்கில் ஓப்பன் கொஸ்டின்ஸ் தான் ஆன்லைன் தான் எழுதுவாங்க. பட் அதை ஆன்சர் பண்ணுறது ஒரு மினிட்டுக்குள்ளே ஆன்சர் பண்ணுவாங்க. அந்த டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கும். ப்ளஸ் அவங்களுக்கு வந்து அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் எப்படி அட்டன் பண்ணணும், எந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம் போனாலும் உங்களுக்கு ஒரு சின்ன டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப் தான் இருக்கும். ஸோ அந்த அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம்ஸ் வந்து உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். இது வந்து என்ன பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த சிலபஸ் இருக்கோ அந்த சிலபஸ் தான் சார் கொஸ்டின்ஸ் கொடுக்க போகிறோம்.
இது எக்ஸாம் பற்றி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ட்ரைனிங் எப்படி கொடுப்பீங்க?
அதுக்கு அவங்க ரெஜிஸ்டர் பண்ணோன்னே ஒரு ஆன்லைனில் ரெக்கார்டட் வீடியோஸ் இருக்குது. நம்ம வெப்சைட்டில் எல்லாமே நம்ம எப்படி எழுதணும், என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணணும், என்னென்ன டாப்பிக்லேருந்து கொஸ்டின் வரும், இது எல்லாமே வெப்சைட்டில் இருக்குது sir. Anthe dot Aakash dot A C dot இன்ல login பண்ணாங்கன்னா, இப்போ நான் ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டூடெண்ட்னா எனக்கு எது எந்தெந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் வரும், எது எதில் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் எல்லாமே அதில் வீடியோவோட அப்லோட் பண்ணியாச்சு.
ஸ்டூடெண்ட் டேலண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நடக்குது.
ஆமாம் சார். ப்ளஸ் ஸ்காலர்ஷிப்பும் உங்களுக்கு கேஷ் அவார்டும் எடுக்கிறதுனா இல்லை நம்ம இதில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா, இப்போ இங்கே திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து இந்த எக்ஸாம் மூலியமாக எழுதி நாங்கள் எங்களோட கோர்ஸ் ஃபீஸ் மூணு லட்ச ரூபா ஆனால் இந்த எக்ஸாம் எழுதுறது மூலிமா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டி படிக்கிற ஸ்டூடெண்ட்டும் இருக்காங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க சார். ஸோ அது இந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் மூலிமா சாத்தியமாகும்.
Thank you sir. Okay sir.
I need a direct to talk about.